This video sponsored by SBO Digital Marketing. இது ஒரு best online part time job. Join பண்ண WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் மக்களே, welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மூணாரில் இருக்க Chinnakanal waterfall தான் போயிட்டுருக்கோம். அதாவது நாங்கள் நைட்டு ரூம்லலாம் ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் ஒரு 10 மணிக்கு கொழுக்குமலை போகலான்னு கிளம்பிட்டோம். கொழுக்குமலை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Chinnakanal waterfalls இருந்தது. அங்கேருந்து நாங்கள் கொழுக்குமலைக்கு ஜீப் ஏறணும். இதுக்கு முன்னாடி கொழுக்குமலை வீடியோ போட்டிருக்கோம், அது என்ன பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்குன்னு தரேன். நான் மூணார் ரீச் ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போகிற இடம்லாம் சும்மா செம்மையாக இருந்தது. அதாவது சுற்றியும் தேயிலை தோட்டம் தான், பார்க்குறக்கே அருமையாக இருந்தது. வாட்டர் ஃபால் ரீச் ஆனோடனே சரி பசி எடுக்குது அப்படின்னு கடை பக்கத்தில் மேகி கடை போட்டிருந்தாங்க. சரி மேகி வாங்கி சாப்பிட்லான்ட்டு மேகியும் சோளக்கருதும் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டபுள் டக்கர் பஸ் ஒன்று நின்றுட்டு இருந்தது. அது பார்த்தீங்கன்னா அது 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க அதில் ட்ராவல் பண்ணுறதுக்கு. அதுவும் பார்க்குறக்கு நல்லா செம்மையாக இருந்தது. கீழேயும் மேலேயும் மேலே இருந்து வியூ பார்த்துட்டே போகலாம், மூணார் வியூஸு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், டபுள் டக்கர் பஸ்ஸு கேரளாவில் என்ன போயிட்டுருக்கு.
இங்கேருந்து 8 கிலோமீட்டர் போயிட்டு போனாலும் வேற இருக்கும். இங்கேருந்து கரெக்டா எத்தனை வந்துருக்கீங்க? ஏன்னா ஆள் குறைஞ்சா பிரச்சனை இல்லை, ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா வந்தாலும் கொண்டு போக முடியாது. ஒரு அதில் ஒரு வெற்றி மைக் போட்டு விடு. அப்புறம்
நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் மேகங்கள் எப்படி அழகாக போய்கிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். அந்த அருவிக்கு மேலே வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துலேயே புதுசாக என்னமோ பாக்கெட்டில் போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் என்ன கேட்டோம், சொன்னார் அண்ணனும்.
அண்ணா இதெல்லாம் என்னதுங்கண்ணா?
இது பெரிய நெல்லிக்கானே மாங்காய்
சரி, இதுண்ணா தண்ணியா அது என்னதுங்க?
இல்லை உப்பு சால்ட் வாட்டர்.
உப்பும் சால்ட் வாட்டர். அது எதுக்காகண்ணா அப்படி
வாமிட் வராமல் இருக்கு சாப்பிடு.
வாமிட் வராமல் இருக்கிறதுக்கு? இதெல்லாம் என்னென்னங்கண்ணா?
அரிநெல்லிக்காய், சக்கை,
ம் சரி
கன்னி மாங்காய், வாட்டர் ஆப்பிள், ரூபிக்காய், பைனாப்பிள், காந்தாரி.
சரிங்க. ம் சரி.
இது வந்து ப்ரெஷரு இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மெடிசன் நல்லாயிருக்கும்.
ஆ ஓ ம்
இது வந்து ப்ரெஸ் மாங்காய் பைனாப்பிள்னா அதில் கட் பண்ணி கொடுப்போம்.
சரி சரி. இல்லை ரேட் எவ்வளோ வருங்கண்ணா?
இது வந்து 60 ரூபா பாக்கெட்டு.
ஓ எல்லா பாக்கெட்டும்.
எல்லா பாக்கெட்டும் இல்லை, மாங்காய் 60, இது 60, நெல்லிக்காய் 60, சக்கை 60.
ஆ சரி.
இது 150 ரூபா.
ஓ சரி சரி.
இது வந்துட்டு 100 ரூபா.
ஆ
பாக்கி எல்லாமே.
சரிங்க அண்ணா, இது எந்த இடங்கண்ணா மூணாரில்?
இது வந்து power house water falls.
Power house water falls.
Water falls சொல்லலாம், இது Chinnakanal waterfall சொல்லலாம், water Falls சொல்லலாம், பெரியான் வாட்டர் ஃபால்ஸ் மூணுக்கும் ஒரே நேம் தான்.
இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸ். Chinnakanal waterfalls. சரி, நீங்கள் எப்போவுமே இங்கே தான் கடை போட்டிருப்பீங்களா? சரி சரிங்க.